ஒரு ராஜ்யம் இருந்தது. அதில் அந்த ராஜ்யத்தில் எல்லாமே ஹாப்பியாக இருந்தா, காமாக இருந்தா, யாருக்குமே ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் பார்த்தா ஒரு பசு ஆராய்ச்சி மணி, ஒரு மணி அதை ரிங் பண்ணால் மீன்ஸ் ஒரு பிரச்சனை இருக்குது யாருக்காவது. ஸோ ஒரு நாள் ஒரு பசு அந்த ஆராய்ச்சி மணிக்கு ரிங் பண்ணித்து. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அரசர் வந்து பார்த்தார், ஐயோ யாருக்கு பிரச்சனை இருக்குது, எதுக்காக பெல் ரிங் பண்ணுறா? அப்போ பார்த்தா ஒரு பசு அழுதுருந்தது. One cow was crying. அதுக்கப்புறம் பிரஜா சொன்னா, அவங்களோட பிரின்ஸ் இருந்தார் இல்லையா, அவங்களோட சன், அவ குதிரை வண்டி ஓட்டிருந்தார். அப்போ அந்த பசுவோட சின்ன காஃப், கண்ணுக்குட்டி, அந்த கண்ணுக்குட்டி செத்து போயிடுத்து.
கண்ணுக்குட்டி,
ஆனால் அந்த பிரின்ஸ் பார்க்கவே இல்லை. எப்போ குதிரை ஓட்டிருந்தார், ஒரு கண்ணுக்குட்டி இருந்ததுன்னு கீழே. அதுக்கப்புறம் அதுக்காக அந்த பசு அழுதுருந்தது, என்னோட கண்ணுக்குட்டி எதுக்கு, என்னோட கண்ணுக்குட்டி செத்து போயிடுத்துன்னு.
ரத்தத்து கீழே.
ஆமாம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த அரசர் சொன்னார், நானும் தன்னோட பிள்ளைக்கு ஒரு ஒரு ரத்து கீழே போட்டு கீழே படுக்க வச்சு தன்னோட சனையும் தன்னோட அந்த
ரதம்
ரத்தம் கீழே போட்டுடுவேன், அவனும் செத்து போயிடுவான். இதுதான் சரியான நியாயம். ஏன்னா எப்போ பிரின்ஸ் ஓட்டிருந்தார், அப்போ பார்க்கவே இல்லையே அவர் கீழே கண்ணுக்குட்டி இருந்ததுன்னு. அதனால இதெல்லாம் ராட்சஸ் பிரகிருதி. இப்படி தனக்கு பற்றி தான் கவலை, வேற வேற யார் இருக்கா கிட்ட, பின்னாடி என்ன இருக்கு முன்னாடி என்ன இருக்கு பார்க்காம இப்படியே தன்னை பற்றி தான் கவலை கவலை இருக்கு. அதெல்லாம் ராட்சஸ் பிரகிருதி.
பியூட்டிஃபுல். அந்த ராஜா பேர் மனுநீதி சோழன் அப்படின்னு பேர். மனுநீதி சோழ ராஜா. இங்கே ஹைகோர்ட் வாசலில் அவருடைய ஸ்டாச்சு இருக்குது. ரொம்ப சந்தோஷம். Very good Priya Anushree, very good, very good.